திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வீழி அழக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே இருநூற்றி இருபத்தி இரண்டாவது திருப்பதிகம் திருவீழிமிழலை, திருமுறை ஒன்று எண்பத்தி இரண்டாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். இரு பொன்மலை வில்லா எரி அம்பா நாணில், இந்த பெரிய பொன் போன்ற மேருமலையை அப்படியே வில்லாக வளைத்து அக்னி, அந்த எரியக்கூடிய அந்த அக்னியை அம்பாக தொடுத்து வாசுகியை என்ற பெரிய பாம்பை நாணாக கட்டி திரிந்த புறம் மூன்றும் செற்றான் அழித்தான், முப்புறத்தை அழித்தார். அப்படிப்பட்ட பெருமான் உரையக்கூடிய கோவில்தான் திருவீழிமிழலை. தெரிந்த அடியார்கள் சென்ற திசைதோறும் விரும்பி எதிர்கொள்வார் வீழிமிழலையே. தெரிந்த அடியார்கள்னா சிவஞானம் கற்றுணர்ந்து தெரிந்த அடியவர்களு எங்கு திசைகளிலிருந்து வந்து அந்த திருவீழிமிழலை பெருமானை கும்பிட வருவார்கள். அவர்கள் வருபவர்கள் எல்லாரையும் ரொம்ப விரும்பி அவங்களை எதிர்கொண்டு அழைத்து திருக்கோயிலுக்கு செலவைத்து இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக செய்யக்கூடிய அடியார்கள் இருக்கக்கூடிய இடம்தான் திருவீழிமிழலை. ஆனால் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. நானும் என்னுடைய நண்பர் கல்யாண சுந்தரம் பைக்லேயே தான் எல்லா கோயிலும் சுற்றுவோம். அப்போ இந்த திருவீழிமிழலை பெருமானை பார்க்க போகும்போது அங்கே காலையிலேருந்து உணவே அருந்தலை. ஏன் ஒரு ஆர்வம், எல்லா கோயிலும் இங்கேருந்தே கத்திக்கிட்டே போவோம். ஏன்னா சிவாய நம சிவாய நமன்னு கத்துவோம். ஏன்னா யாராவது கோயில் பூட்டிட்டாங்கன்னா நம்ம பார்க்க முடியாது, கத்துற சவுண்டு கேட்டு அப்படி நிறுத்திடுவாங்க. அப்படி ஒரு ஆனந்தத்தில் ஒரு பித்தனை போல் போகும். அவர் காலையிலேருந்தே உணவளிக்கலை. இந்த திருவீழிமிழலை போகும்போது ஒரு வந்து சுவாமி பார்த்துட்டு வந்து உட்கார்ந்துருக்கோம். அப்போ இரவு அங்கே தங்குறதுக்கு எங்கே பண்ணுறது, இல்லை நம்ம போய் மயிலாடுதுறை தான் போய் தங்கணும் அல்லது பக்கத்து ஊர் தங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு ஐயா ஓதுவாமூர்த்தி ஐயா வந்தாங்க. எப்படி நாங்கள் போனது ஒரு பதினெட்டு ஆண்டுக்கு முந்தி நடந்தது. அப்போ அவர் வந்துட்டு இந்த மாதிரி எங்களை பார்த்த உடனே சாப்பிட்டீங்களான்னு கேட்டார். இல்லையான்னு உடனே ஒரு பெரிய அதிசயம் என்னென்னா, சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணது நல்லா வட்ட வட்டமாக நல்லா ஒரு டிஃபன் பாக்ஸில் அப்படி அழுத்தி வச்சுருந்தா எப்படி இருக்குங்க அந்த சாதம், அந்த மாதிரி அது அமைக்கி இருந்தது. அந்த சாதத்தை எங்களுக்கு மடப்பள்ளியை கூட்டு போயிட்டு அந்த சாதத்தை கொடுத்தாருங்க. ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு வட்டை. அதை நல்லா சாப்பிட்டோம். உடனே தங்குறதுக்கு எங்கே தங்குறீங்கன்னாங்க. இல்லை இந்த மாதிரி ஊருக்கு வெளியில் எங்கேயாவது சிட்டி தான். இல்லை இல்லை வேண்டாம், நான் ஒரு இடம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் கோயில் பள்ளியறை வரலையும் இருங்கன்னு சொல்லி இரவு நாங்கள் தாமதித்து அப்புறம் ஐயா கூப்பிட்டு போய் கோயில் பகுதியிலேயே ஒரு வயதான ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி மெட்ராஸ் வந்திருக்காங்க, இந்த திண்ணையில் படுத்துட்டு காலைல போயிடுவாங்கன்னு. அதே மாதிரி அன்று இரவு தங்கிட்டு காலைல போகணும். இதெல்லாம் ஞானசம்பந்த பெருமானுடைய சொல்லு இன்றும் நடைமுறையிலே நடக்கக்கூடிய அற்புதத்தை இந்த திருவீழிமிழலையிலே கண்டோம்.
அதை விரும்பி எதிர்கொள்வாருங்கிறது சத்திய வாக்கு. வீழிமிழலையே. வாதை படுகின்ற வானோர் துயர் தீர, துன்பம் படு, ரொம்ப துன்பம் அப்படியே அசுரர்களால் துன்பப்படுத்த அந்த வானோர்களுடைய துயர் நீங்கும்படியாக ஓத கடல் நஞ்சை உண்டான். ஏன்னா இவங்க தான் போய் வழியே போய் மாட்டிக்கிட்டாங்க. அந்த பார்க்கடல கடையிறன்னு போயிட்டு நஞ்சு வந்துடுச்சு. அவங்கெல்லாம் துயர் நீங்கிறதுக்காக நஞ்சுண்ட கண்டன் உரை கோவில். கீதத்து இசையோடும் கேள்வி கிடையோடும் வேத ஒளி ஓவா வீழிமிழலையே. நல்ல இனிமையான கீத இசையோடு அந்த வேத பாராயணம் நடக்குதான். அந்த வேதங்கள்லாம் எப்படி வந்ததுன்னு சொன்னா, இது யாரோ எழுதுனதல்ல, இது செவிமடுத்து ஒருத்தர் பாட அதன் கேள்வி வழியாக செவி வழியாகவே மற்றொருவர் தெரிந்து பாடும்படியாக அமைந்த வேள்வி. அப்படிப்பட்ட வேதம் இது. அதிலே ஓதிய வேள்வி. அப்படிப்பட்ட நிறுத்தாமல் எப்போது வேத வேள்வி நடக்கக்கூடிய திருவீழிமிழலையாகும். பயிலும் மறையாளன் யாரு? பிரம்மன். தலையில் பலி கொண்டு துயிலும் பொழுது ஆடும் சோதி உரை கோவில். எல்லாரும் தூங்குறோம், அவர் நள்ளிருளில் நற்றம் பயின்றாடக்கூடிய பெருமான் உரையக்கூடிய கோவில். அப்படி தலையில பிரம்ம கபாலம் ஏந்தி பலி தேர்ந்து பிச்சேற்றி வரக்கூடிய பெருமான். மயிலும் மடமானும் மதியும் இள வேயும் வெயிலும் பொலி மாதர் வீழிமிழலே. அங்க இருக்கக்கூடிய மயில் மகளிர் எப்படி இருப்பாங்கன்னா, மான் போன்ற கண்கள், மயில் போன்ற அழகு, நல்ல நிலவு போன்ற அந்த ஒளி, இளவேயும்னா மூங்கில் போன்ற தோள்கள், வெயில்னா ஒளி பொருந்திய முகம், அப்படி சும்மா பிரகாசமா பொலிந்து வரக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய வீழிமிழலையே. இரவன் பகலோன் எச்சத்து, எச்சத்துன்னா யக்னத்து, யக்னம்ன்றது தமிழ் படுத்தியிருக்காங்க. எச்சத்து இமையோரை நிறவிட்டு அருள் செய்த நிமலன் உரை கோவில். இரவன்னா சந்திரன், இரவுல வர்றாரு, பகல்ல வரவர் சூரியன். சந்திரன் சூரியனு வேள்வியில இமையோரை நிறவிட்டுன்னு இந்த மூணு பேர் என்ன பண்றாருன்னா, சுவாமி பளிச்சு செய்யக்கூடிய வேள்விக்கு போலாமா? போனாங்க. அதனாலதான் சூரியனார் பல்ல உடச்சு போட்டார் உருத்திரனு. நிலவை தேயும்படியாக அப்படி ஆயிடுச்சு அவர் நிலைமை. இமையவர்கள் எல்லாமே அதை நிரப்பிட்டுனா அது என்னென்ன அப்படின்னா, அவங்க செப்பம் செய்யறது, அவங்கள செப்பனிடுறது, அவங்க சும்மா ரெண்டு தட்டு தட்டி சரி பண்றாரு, அந்த மாதிரிலாம் பண்றாரு. அருள் செய்த தண்டோபாயம். நிமலன் விமலன் அமலன் மும்மலம் இல்லாத பெருமான் உரையக்கூடிய தங்கி உரையும் கோவில். குரவம் சுர புன்னை குளிர் கோங்கு இளவேங்கை விரவும் பொழில். இவ்வளவு குரமரம் குரவு மலர்களும் புன்னை மரங்களும் கோங்கு மலரும் வேங்கை அப்படிப்பட்ட எல்லா மரங்களும் நிறைந்த கூடிய சோலை குளிர்ந்த வீழிமிழலையே.
கண்ணின் கனலாலே காமம் பொடியாக. சாமி அப்படி கண்ணை பார்த்தாரு, காமன் எரிஞ்சார். உடனே அம்மா யாரு? ரதி. பெண்ணுக்கு அருள் செய்த பெருமான் உரை கோயில். ரதி போய் அப்படியே பெருமானேன்னு பூசை பண்ற. உடனே மன்மதனை சுவாமி மீட்டு கொடுக்குற. மண்ணின் பெருவேள்வி வளர் தீப்புகை நாளும் விண்ணில் புயல் காட்டும் வீழிமிழலையே. விண்ணில் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த வேள்வி புகை புயல் போல அடிக்குதான். அப்படிப்பட்ட இந்த மண்ணில் பெருவேள்வி செய்யக்கூடிய ஒரே வேள்வி மயம், அப்படிப்பட்ட தீப்புகை விண்ணில் பரவக்கூடிய அற்புதமான இடம். மால் ஆயிரம் கொண்டு மலர் கண் இட. பா, ஆயிரம் மலரை எண்ணி கவுண்ட் பண்ணிட்டு போறார். அதான் பிரச்சனையே. இப்போ நம்மளாம் என்ன பண்ணுவோம், மலரெல்லாம் எடுத்தோம்னா எத்தனை மலர் இன்னைக்கு சாமிக்கு பொண்ணு எண்ணிக்கிட்டா போவோம். இப்போ இன்னைக்கு நிறைய பூ பூத்துருக்குதுன்னு சந்தோஷமாக போவோம். இவர் ஒன்று விடாமல் ஒன்றா ஆயிரம் பூ கொண்டு தான் நான் அர்ச்சிக்குவேன்னு சொல்லி ஒன்று ஒன்றா எண்ணி கவுண்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. அங்கே தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அவர் என்னருக்கு எண்ணில் போய் அடங்க முடியுமா அவரை? அவர் எண்ணி பூஜை பண்ணார் பாருங்க. சாமியை எண்ணி பூஜை பண்ணுமே தவிர மலர்களை எண்ணி பூஜை பண்ணக்கூடாது. ஆனால் தான் எண்ணாமல் பூஜை பண்ண கணப்பனா என்ன இருக்குது, அவனை தவிர எனக்கு எந்த எண்ணமுமே இல்லைன்றவருக்கு தன்னையே கொடுத்தாரு. எண்ணி கவுண்ட் பண்ணி பூஜை பண்ணார் பாருங்க, அவருக்கு சக்கரத்தை கொடுத்தார். ரெண்டு பேருமே கண்ணா போனாங்க. ஆனால் அவருக்கு கொடுத்தது இவருக்கு அப்பனுக்கு தெரியாதா? அவருக்கு மேலே ஒரு நீதி கிடையாது. அவர் என்ன சொன்னாலும் எதையமை பணி கொள்ளுமாறு அதமை கேட்போம், வேற பேச்சே பேசப்படாது. அப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம அவர்கிட்ட வாழ்ந்து காட்டணும். அதான் நம்ம அப்பன் சிவபெருமான். அதான் மால் திருமால் ஆயிரம் கொண்டு மலர் கண் இட ஆழி ஏல வளையத்தோடு ஈந்தான் உரை கோயில். யாராலும் சுமக்க முடியாது, ஏல அப்படி ஏல முடியாத அளவுக்கு அந்த அந்த சக்கரம். சாமி என்ன பண்றாருன்னா அந்த ஸ்பீடை குறைச்சி கொடுக்குறார். இது ஞானசம்பந்தர் ஒரு பதிகத்தில் அருமையாக சொல்றார். அப்படியே குறைத்து அவர் அவருக்கு ஏற்றபடியே அந்த சக்கரத்தை கொடுத்தார். இப்படிப்பட்ட பெருமான் உரை கோவில் சேலாகிய பொய்கை செழு நீர் கமலங்கள் மேலால் எரிகாட்டும் வீழிமிழலையே. நல்ல சேல் மீன்கள் எல்லாம் சொல்லக்கூடிய அந்த பொய்கை நீர் அத கமலங்கள், அந்த தாமரைகள் எல்லாம் ஒரு தீப்பிழம்பு போல ஒரு காட்சி கொடுக்குமா. அப்படியே சூரியன் வெப்பத்தில் அப்படி பார்க்கும்போது ஒரு அற்புதமான காட்சி கிடைக்கக்கூடிய ஊர் இது. மதியால் வழிபட்டான் வாழ்நாள் கொடுபோவான் குதியாவொரு கூற்றை குமைத்தான் உரை கோவில். யாரு? சிவஞானம்ங்கிற மதியால். இவர் த இவர் தான் எல்லாத்துக்கும் மூல காரணன், ஆதி மூலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டார் சிவபெருமானை. அப்போ சிவபெருமானை தான் பூசை பண்ணணும்னு முடிவு பண்ணார். இப்போ நம்ம கண்ணுக்கு சரியில்லைன்னா என்ன பண்ணுவோம்? சாதாரண டாக்டர்கிட்ட போவோமா? கண் டாக்டர்கிட்ட தான் போவோம். அப்போ இந்த அழிய போகிற உடலுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை போகும்போது இந்த உயிர் மாய பிறப்பு இருக்கிறதுக்கு மண் சிவபெருமான் தான். மற்றவங்கெல்லாம் பிறப்புடையவங்க. இப்போ அவதாரம் பத்து அவதாரம் எடுத்தோம், கருவில் புகான் சிவன் ஒருவன் தான். யாரோ உயர்ந்த உயிர்களாக இருக்கலாமே தவிர, ஆனால் இறைன்னு சொல்லுமா அவனுக்கு பிறவி இருக்கக்கூடாது. அப்போ பிரபாயாக்கை பெரியோன், இந்த சிலப்பதிகாரம் சொல்லுது, பிரபாயாக்கை பெரியோன் கோவிலும் பிறப்பிலி இறப்பிலி, ஒரே ஒருவன் தான்பா அந்த மாதிரி இருக்கிறான், அவன் கருவிலே போகாதவன், அவன் தான் சிவம். அப்போ நம்ம அவரை பிடிச்சாதான் வேலை நடக்கும். நம்ம வேற யாராலையும் பிற மாயப்பிறப்பாக இருக்க முடியாது சிவத்தால் தவிர. சிவம் எல்லாத்தையும் கொடுக்கும், யாருமே கொடுக்க முடியாதையும் கொடுக்கக்கூடிய முக்தியும் கொடுக்கும். இதை விட வேற என்ன பண்ண முடியும்? மதியால் வழிபட்டான் வாழ்நாள் கொடுபோவான். அந்த வாழ்நாளெல்லாம் பிடுங்கிட்டு போறதுக்கு யார் வரான்? யமன் வரான். கொதியா ஒரு கூற்றை குமைத்தான். இவர் அந்த கூற்றையே கால கால நிலைவர் அவரை முடிச்சிட்டார். உரைக்கோவில் நிதியால், இந்த நிதியால் இந்த நீதி மிகு நல்ல பணம் செல்வர் நித்த நியமங்கள் விதியால் நிற்கின்றார் வீழிமிழலை. இந்த நாள்தோறும் பெரிய செல்வந்தர்கள்லாம் வந்து இறைவனுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகள் எல்லாம் நல்ல மலர்களும் அது எல்லாம் என்ன அது எல்லாம் செய்யக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி நடக்குது திருவிழிமிழலையே. எடுத்தான் தருக்கினை இழித்தான் விரல் ஊன்றி. நம் கையில மேலே ஆணவங்கிற தருக்குனால தூக்குறாரு. உடனே சாமி என்ன பண்றாரு? மெதுவாக விரலை ஊன்றி கொடுத்தான் வாழ். அவன் அலறான். உடனே சாமகானம் பண்ணி அவர் ராமனுடைய பாடலை கேட்டு வாழ் கொடுத்தார். சந்திர சந்திரகாந்த வாழ்ன்னு சொல்லுவாங்க, சூரியகாந்த வாழ், சந்திரகாந்த வாழ் கொடுக்குறாரு. ஆளை கொண்டான் உரை, அவனை அடிமையா தன்னுடைய ஆளாவும் ஆக்கிக்கிறார். அப்படிப்பட்ட உரை கோவில். படித்தார் மறை வேள்வி பயின்றார் பாவத்தை விடுத்தார் மிக வாழும் வீழிமிழலை. எத்தனை பாருங்க, நல்லா திருமறை மறைகளை வேதங்களை வந்து பிழையில்லாம படிக்கிறவங்க. வேள்வி பயின்றார், நல்லா அந்த மறைகளை கொண்டு வேத வேள்வியை நல்லா செய்யக்கூடிய மறையவர்கள். பாவத்தை விடுத்தார். அதனால் தொடர்ந்து இறைவனை சிந்தனை பண்ணி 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 இந்த உலக சிந்தனை அற்று பெருமான் மேலேயே சிந்தனையில் இருக்கக்கூடியவங்க அந்த பாவத்திலிருந்து விடுபடுறாங்க. அப்படிப்பட்டவர்களுடைய வாழக்கூடியதான் திருவீழிமிழலை. கிடந்தான் இருந்தானும் கீழ் மேல் காணாது. கிடந்தானா படுத்துக்கிட்டு இருக்கார் யாரு? திருமால். இருந்தான்னா அமர்ந்துகிட்டு இருக்கார் யாரு? பிரம்மன். அவங்க கீழே இவர் பார்க்க முடியல, மேலே அவரை பார்க்க முடியல. அப்பனே கீழ் மேலே ஆதி அந்தமே பார்க்க முடியாது. காணாது தொடர்ந்து ஆங்கு அவர் ஏத்த, இப்படி தொடர்ந்து அப்படியே பெருமானே ஏது ஒன்று அருகிலாயின் போது நாம் மைந்தெழுத்துமே அப்படின்னு சொல்றவனே சுடராயவன் கோயில். அப்படியே அண்ணாமலையா சுடர் ஒளியா சாமி காட்டுறார். படம் தாங்கு அரவு அல்குல் பவளத்து துவர் வாய் மேல் விடம் தாங்கிய கண்ணார் வீழிமிழலையே. நல்ல ஒரு அழகா அழகு பொருந்தியவர்களும் நல்ல பவளம் போன்ற சிவந்த வாய் உடையவர்களும் விடம் விஷத்தை வைத்திருக்கக்கூடிய கண்களை உடைய மகளிர் வாழக்கூடிய வீழிமிழலை. அது என்ன விஷத்தை கண்களில் வைத்திருக்காரு பெண்கள் அப்படின்னு சொன்னா, இப்போ அவளை பார்வையிலே பத்து பேர் செத்துட்டான்னு ஒரு பாட்டெல்லாம் பாடுறாங்க பாருங்க. இப்போ இந்த மாதிரி பாடெல்லாம் நமக்கு எப்பயோ தெரில, அதுதான் இந்த உலக விஷயத்தினுடைய அநியாயம். ஏன்னா எங்கேயோ ஒரு இப்போ பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருப்போம், அப்போ இந்த பாட்டை பாருங்க. இந்த மாதிரி நேரங்களில் இந்த பாட்டுக்கு நமக்கு இது பொருளுங்கிற ஒரு உணர்வு நமக்கு சாமி கொடுக்குறாரு. ஏன்னா இந்த அறிவு பொருள் இருக்க ரொம்ப ஆபத்தானது. ஆனால் இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு விடந்தாங்கன்னு நமக்கு அர்த்தம் எப்படி தெரியும்? ஆக அந்த பெண்களை அப்படி பார்வை பார்த்தவொடனே அவன் வந்து தன்னை இழந்து அப்படி செத்து போகிற அளவுக்கு ஆயிரானான். ஆக விடம் தாங்கிய கண்ணார் வீழிமிழலையே, அப்படிப்பட்ட பெண்கள் வாழக்கூடிய வீழிமிழலை, அழகுடைய பெண்கள் அர்த்தம். சிக்கார் துவராடை சிறுதட்டு உடையாரும், சிக்கு பிடிச்ச அது மாதிரி சிக்கனாத்தான் அடிக்கிற அவங்க கிட்ட வந்தாலேன்றான் பாருங்க. அதை மாதிரி அந்த உடை ட்ரெஸ் போட்டிருக்கக்கூடிய பௌத்தர்களும் சின்னதாக பாய் ஒன்று எப்பயும் பிடிச்சிக்கிட்டு தூக்கிட்டே போவாங்க. அவங்க யாரு? நக்கு ஆங்கு அலர் தூற்றும் நம்பான் உரை கோவில். எப்போ பாரு சிவபெருமான ஒரே தூற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆமாம், அங்கே எங்கே எங்கே அவங்க அவங்க வேலையே இதுதான். ஏன்னா அவன் கருத்தை அவன் சொல்லி வேலை நடக்காதுன்னு தெரியும் நல்லா. அப்போ பிற தெய்வங்களை நாம் திட்டினா அவன் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிறது. அவன் திட்ட திட்ட திண்டுக்கல், வைய வைய வைரக்கல் நம்ம அப்பா. அப்படிப்பட்ட சிவபெருமான் அப்படியே மலையை பார்த்து எது கொலைச்சி என்ன புற என்ன இருக்குது, மலை அது அண்ணா மலை. நம்பான் உரை கோவில் தக்கார் மறை வேள்வி தலையாய். இந்த ரொம்ப அற்புதம் இந்த வரி. அப்படியே தக்கார் மறை வேள்வி தலையாய் உலகுக்கு மிக்கார் அவர் வாழும் வீழிமிழலையேப்பா. இந்த வேதங்களை சொல்லி வேள்வி செய்யறதுல உலகத்தில் இவங்களை அடிச்சிக்கவே முடியாதுன்றார். அவங்க தான் நம்பர் ஒன் வேள்வி ஆசிரியர்கள். பயங்கரமான அற்புதமான மறைகளை பாடி சும்மா அப்படியே அப்பனை குளிர வச்சப்ப ஆனந்தமாக தன் மனம் குளிர பாடக்கூடிய அற்புதமான அன்பர்கள் வாழக்கூடிய வீழிமிழலையே. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. மேல் நின்று இழி கோவில். இந்த கோவிலுடைய விமானம் வந்து விண்ணிழி விமானம். ஏனென்றால் திருமால் வந்து அந்த விமானத்தில் வராரு. சுவாமி அப்படியே வெட்ட வெளியில் இருக்கும்போது மேலே அப்படியே விமானத்தில் அப்படியே இறக்கிட்டு பூசை பண்றார். இது எப்படின்னா இந்த நாராயணர் என்ன, இப்போ நூறு கோடி பிரம்மர்கள் நொந்தினார், ஆறு கோடி நாராயணர் அங்கனே. அப்ப ஒரு சில நாராயணர் வந்து இறைவனை அடைஞ்சிருக்காங்க.
இப்ப கண்ணிடந்து கொடுத்த நாராயணர் வேறு, இந்த விண்ணிலிருந்து கொண்டு வந்து வீழிமிழலையில வைத்து வழிபட்டு அங்கேயே சிவபெருமானை அடைஞ்சவர் ஒரு நாராயணர். ஏன்னா அப்பர் பெருமான் ஒரு சான்று சொல்றார், என்ன, நாராயணரை இடர்பாகம் கொண்டாடு போலும்னு இந்த வீழிமிழலை பதிகத்துல இருக்கு. அப்ப இடபாகத்துல கொடுத்தாருன்னு சொன்னால் சுவாமி முக்தி பேர் கொடுத்ததாக அர்த்தம். ஆக இந்த ஆறு கோடி நாராயணரிலே சில பேர் முக்தி அடைஞ்சிருக்காங்க, சிலர் கண்களுக்கு கொடுத்து இந்த சக்கரம் பெற்றிருக்குன்னு பல பேர் எத்தனை எத்தனை மாதிரி பண்ணார் அப்பாங்கிறது நமக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. இதெல்லாம் கருத்தளவில் சொல்கிறோமே தவிர இதெல்லாம் உடனே இவர் சொல்லிட்டாருன்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து நமக்கு இப்படி இருக்கலாம்ங்கிற ஒரு கருத்து தான். அதை மேல் நின்று இழிகோயில் வீழி மிழலையுள் ஏழத்து எயிற்றானே, அந்த பன்றியினுடைய பல்லை அணிந்திருக்கக்கூடிய பெருமான் எழிலார் பொழில் காழி ஞானத்து உயர்கின்ற நலம்கோள் சம்பந்தம். எந்த சம்பந்தம் இவரு? ஞானம், ஞானத்து உயர்கிற ஞானம், ஞான ஞான முனிவன், மறை ஞான ஞான முனிவன், ஞானத்திலேயே உயர்ந்த பெருமான் ஞான சம்பந்தர். வாய் அமை வாய்மைத்து இவை வாய்மைனா உண்மையை உள்ளபடியே சொன்ன அப்படி ஒரு வல்லவர்கள். இந்த இந்த பதியத்தை சொல்ல வல்லவர் நல்லோரே. இந்த நல்லோன்ற வார்த்தையை மட்டும் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளும்படி வாழ்ந்துட்டோம்னா அதை விட ஒரு பெரிய வாழ்க்கை எதுவுமே கிடையாது. ஏன்னா யாராலுமே எல்லாரிடத்துலையும் நல்லவன்ற பேர் எடுக்கிறதுங்கிறது முடியாத காரியம். அது எவ்வளவு நன்மை செய்யுங்க. இன்றைக்கு ஒரு ஐயா அப்படி தான் பேசினார். ஐயா, இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் நாங்கள் ஐநூறு புக்கு வாங்குகிறோம், எங்கள் எங்கள் என்னுடைய மன்றத்தை பேர் எல்லாத்தையும் போட்டு நீங்கள் புதுசாக பிரிண்ட் பண்ணி கொடுங்க. இல்லையா, இது குறைஞ்சது ஒரு ஐந்தாயிரம் புத்தகம் நாங்கள் பதிப்பிக்கிறோம், இது பதிப்பித்து வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எப்படி தான் பண்ணுறது அப்படின்னு சொன்னா, அப்போ ஐயா சொல்கிறாங்க, எங்களுக்கு நீங்கள் எழுதின அந்த பிடிஎஃப் ஃபைல்ஸ் எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் வந்து பதிப்பிச்சுக்கிறோம். ரொம்ப நல்லதுயா, கட்டாயமாக நான் அனுப்புகிறேன் நிச்சயமாக அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த புத்தகத்தை பதிப்பிக்க குறைஞ்சது நூறுரூபா ஆகும் ஒரு புக்கு பதிக்க. நம்ம கொடுக்கறது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம், முந்நூற்றி முப்பத்தாறு பக்கம். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோன்னா, நம்ம அந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் கூட ஒரு பகை காட்டாமல் சொன்னதை அப்படியே ஒத்துக்கிட்டு வாழணும். இவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டு அதை நல்லவன்ற பேர் எடுக்கிறது அவ்வளோ ஒரு சாமானியம் இல்லை, இயல்பாகவே இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால தான் இது இது வந்து வாய்க்கு சொல்லலை, இது வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா எந்த நிலையிலும் ஒரு மனிதன் ஒரே நிலையில் இருக்கிறது இல்லை. அந்த பதிகங்களை படிக்க படிக்க தான் அது தான்ற ஆணவம் நீங்கி அந்த நல்லவர் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையில் நம்ம மற்றவங்க சொல்ல நமக்கு நாமளே ஒரு தெளிவாக வாழ்ந்துக்கலாம்னு சொல்லி சம்பந்த பெருமான் சிறப்பாக நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.